அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 24/12/2024 குரோதி வருடம் மார்கழி மாதம் 9ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை, குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை, யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:25 தனுர் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரும்பிய நாளாக இருக்க போகிறது. உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். இன்று பயனுள்ள திட்டங்களை தீட்டுவீர்கள். உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதிகப்படியான பண வரவு ஊக்கத்தொகையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அன்பை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிப்பதற்கான வலுவான அடித்தளத்தை அமைத்துக் கொள்வீர்கள். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகமான மன ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் கவனத்துடன் பணியாற்றுவீர்கள். உங்களை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் பணியாற்றுவீர்கள். இதனால் பணியில் தவறுகள் ஏற்படுவது குறையும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். எண்ணங்களில் தெளிவும் அதை பேச்சில் வெளிப்படுத்தக்கூடிய உறவில் நல்லிணக்கத்தையும் மேம்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகம் செலவாக வாய்ப்பிருப்பதால் பண விஷயத்தில் அதிக கவனம் தேவை. எந்த விஷயத்திற்கு எவ்வளவு செலவு செய்ய வேண்டும் என்று சாதுரியமாக முடிவெடுங்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவில் அதிக கவனம் தேவை. குளிர்ச்சியான உணவை உட்கொண்டால் தொண்டை வலி ஏற்படும் வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்காது. என்றாலும் வருத்தப்படுவதை குறைத்து கொண்டு உங்களுக்கு விருப்பமான விஷயங்களை இன்று நேரத்தியாக திறமையோடு பயன்படுத்துங்கள். பணியை பொறுத்தவரை இன்றைய நாளை திட்டமிட்டு பணியாற்றுங்கள். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. அன்றாட பணிகளுடன் வேறு பணிகளையும் ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்ச்சிகளை முறையாக கட்டுப்படுத்த வேண்டும். இதனால் உறவு பிணைப்பு பாதிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டமான நிதி நிலைமை காணப்படாது. பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முடிந்தவரை பதட்டமின்றி இருக்க முயற்சி செய்யுங்கள். உடற்பயிற்சி அல்லது நடைபயிற்சி கால் வலியை குறைக்க உதவும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். மிகவும் அற்புதமான நாளாக இருக்கும். முடிவெடுக்கக்கூடிய திறமையில் முன்னேற்றம் காணப்படும். உறுதி காணப்படும். பணியை பொறுத்தவரை சிறப்பான நிலையில் இருப்பீர்கள். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை கருத்துக்களை துணையிடத்தில் இனிமையான முறையில் பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் பராமரிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பு நிலை உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மொத்தத்தில் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நல்ல தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டியது நல்லது. பொறுமை மிகவும் அவசியம். பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் பரபரப்பு காணப்படுகிறது. திட்டமிட்டு முன்னுரிமைப்படி பணியாற்றினால் எல்லா பணிகளையும் எளிதாக முடிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பரம் அன்பை பகிர்ந்து கொள்வது, அதுவும் கஷ்ட நேரங்களில் பரிமாறிக்கொள்வது உங்களுக்கு உறவில் மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறு கடன் மூலமாக அடிப்படை தேவைகளை எளிதாக சமாளிக்கலாம். அதிக பணம் இல்லாவிட்டாலும் இருக்கக்கூடிய பணத்தில் எப்படி வாழ வேண்டும் என அறிந்திருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் நலத்தை சீர்படுத்தி இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக சொற்பொழிவுகள் கேட்டல் மற்றும் அடிக்கடி கோவிலுக்கு செல்வது மனதிற்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று செயல்களை திட்டமிட வேண்டியது நல்லது மற்றும் அதன்படி முடிக்க வேண்டும். அப்போதுதான் அவை உங்களது கட்டுப்பாட்டில் இருக்கும். தேவையற்ற செயல்கள் செய்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்லுறவு பராமரிப்பதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உறவு சம்பந்தமான விருப்பு வெறுப்புகளை பற்றி துணையிடத்தில் பேசி தெரிந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணத்தின் போது பணத்தை கையில் எடுத்து செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். இன்று பயணத்தின் போது குறைந்த அளவில் பணத்தை கையில் வைத்துக் கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியத்தை பராமரிக்க பணம் செலவு ஆகலாம்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிகப்படியாக செயலாற்றினால் வெற்றியை காண நேரிடலாம். நகை மற்றும் விலை மதிப்புள்ள பொருட்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டியது நல்லது. எச்சரிக்கையாக இருப்பதன் மூலமாக பாதகமான விளைவுகளை தவிர்க்கலாம். பணியை பொறுத்தவரை நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். சாதாரணமாக செய்வதை விட இன்று கூடுதலாக செயல்பட வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். இன்று அன்பும் அரவணைப்பும் இருவருக்குமான உறவை வளர்க்க உதவும். துணையிடத்தில் அன்பாக நடந்து கொண்டால் பதிலுக்கு அவரும் உங்களை அன்போடு அன்பை வெளிப்படுத்துவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை சேமிப்பது, அதுவும் இன்று சேமிப்பது மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கலாம். உங்களது பொறுப்பு அதிகரிக்கும், உங்கள் செலவும் அதிகரிக்கும். எதை செய்ய வேண்டும் என்பதை தவிர்க்க வேண்டும். அதை அறிந்து செய்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தியானம் மேற்கொள்வதன் மூலமாக இன்றைய நாள் அமைதியாக எந்த தடைகளும் இன்றி காணப்படலாம். கால்வலி ஏற்படும் என்பதால் லேசான உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. துலாம் விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் ஆன்மீக விழிப்புணர்வு காணப்படும் நாளாக அமைகிறது. இதன் மூலமாக அமைதியும் உங்களது எண்ணத்தில் தெளிவும் காணப்படும். வெற்றிக்கு இதுவே முதல் காரணம். இன்று பணியை பொறுத்தவரை இன்று அன்றாட பணிகளை கூட கவனத்தோடு கையாள வேண்டும். பணிகளில் சிறிது அதிகமாக இருக்கும். இதனால் சிறிது பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். பதட்டப்படாமல் அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற தடைகளை நீக்கி துணையுடன் வெளிப்படையாக பேச வேண்டும். எதை பற்றியாவது தெரியப்படுத்த வேண்டியிருந்தால் மனம் திறந்து பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கலாம். உங்களால் சமாளிக்க இயலும் என்பதால் கவலை வேண்டாம். வரவு மற்றும் செலவை கண்காணிப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டப்பட வேண்டாம். தேவைப்படும் போது ஓய்வெடுப்பது நல்லது. கட்டுப்பாட்டுடன் இருப்பது மிகவும் சிறப்பானது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக அமைகிறது. அக்கம் பக்கத்தினருடைய ஆதரவு கிடைக்கும். இன்று அனைத்தும் சிறப்பாக நடக்கும். நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உங்களை பாராட்டுவார்கள். கடின உழைப்பு மற்றும் திறமை வெளிச்சத்திற்கு வரலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ள வேண்டிய நேரமாக அமைகிறது. இதில் நீங்கள் பங்கு கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். துணையிடத்தில் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வெளிநாட்டில் இருந்து பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு தேவைப்படும் போது அந்த பணம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நேர்மறையான எண்ணம் மற்றும் திட்டமிடல் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று இறை வழிபாட்டில் ஈடுபடுவது நல்லது. முக்கிய முடிவுகள் எடுப்பது வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது சிறப்பு. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திட்டமிட்டு வேலை செய்வதால் பலன் கிடைக்கும். நேர்மறையான அணுகுமுறை காரணமாக அதிக பணிகளை எளிதாக கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும்போது புரிந்து கொண்டு பொறுமையாக பேச வேண்டும். வார்த்தைகளில் தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்பிருப்பதால் கவனமாக பேச வேண்டும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகமான செலவு செய்யும் நாளாக அமையலாம். இன்று சிறப்பாக திட்டமிட்டால் பணம் குறைவாக செலவு செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. அமைதியாக செயல்களை கையாண்டால் சரியாக செயலாற்றலாம். செயல்களை பொறுமையோடு கையாளுங்கள். பணியை பொறுத்தவரை முன்கூட்டியே திட்டமிடலும் அதன்படி நடந்து கொள்வதும் கடினமானதாக இருக்கும். பணிகளை சரியான விதத்தில் கையாண்டால் சுமை குறைவாக தெரியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணைக்கும் இது மறக்க முடியாத நாளாக இருக்கும். இருவருக்கும் இடையே நல்ல பிணைப்பு ஏற்பட இருவரும் அனுசரித்து நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை விட அதிக பணம் இன்று உங்களுக்கு தேவைக்காக இருக்கும். என்றாலும் சூழ்நிலையை புரிந்து கொண்டால் எது தேவை எது தேவையில்லை என அறிந்து நீங்கள் உணர்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, நீங்கள் மகிழ்ச்சியாக இன்று காணப்படுவீர்கள். முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். பணியை பொறுத்தவரை இன்று திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். முயற்சி பாராட்டை பெறும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் மிகவும் இனிமையான மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். இருவரும் ஒருவரோடு ஒருவர் நேரம் ஒதுக்கி கலந்து பேசலாம். அதே சமயத்தில் அமைதியை கையாள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முழுவதும் நீங்கள் ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்.